இப்போ ஒருத்தன் சீட்டு கம்பெனி நடத்தலான்னு வைக்கல, அந்த சீட்டு கம்பெனி நடத்தினான்னா சீட்டிங் பண்ணி ஆட்டையை போட்டு காசை தூக்கிட்டு போயிட்டான். அப்படி காசை தூக்கிட்டு போனவனை கண்டுபிடிச்சு போலீஸ் ஒருவேளை அந்த பணத்தை பறிமுதல் பண்ணி பட்டுவாடா பண்றாங்க ஏமாந்தவங்களுக்கு. அதெல்லாம் நடக்காது, ரொம்ப ஆசைப்படாதீங்க. அப்படியெல்லாம் இது வரைக்கும் ஒரு ஹிஸ்டரி எங்கேயுமே நடந்தது இல்லை. ஏமாத்துவான், பிடிப்பாங்க, கேஸு நடக்கும், காசு மட்டும் வராது கடைசி வரைக்கும். ஒருவேளை அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு பேச்சுக்கு ஒரு கற்பனை, அவ்வளவுதான். இதெல்லாம் கற்பனை தான் பண்ண முடியும். அப்படி நடந்துச்சு அப்படின்னா அந்த பணத்தை நீங்க திரும்ப புடுங்க கூடாது அப்படின்னு சொல்லி யாராச்சும் போராட்டம் பண்ணுவாங்க? அரசியல்வாதிகள், பொதுமக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இல்ல இல்ல அவரே வச்சுக்கிட்டு அப்படி ஏதாவது சொல்லுவான். இப்ப அதுவும் இதுவும் ஒண்ணுதானே. இந்த கரூர்ல வெண்ணமலை முருகன் பாலசுப்ரமணியன் அவருக்கு வந்து ஏகப்பட்ட சொத்து இருக்குது. ஆனா அந்த சொத்தை ஊர் மக்கள் அவன் சொத்து என் சொத்துன்ற மாதிரி, அவன் வேற நான் வேற இல்லைன்ற மாதிரி அவங்க ஒண்ணுக்கு மண்ணா உட்காந்து அதை புழங்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பேரு ஆக்கிரமிப்பு. இந்த ஆக்கிரமிப்புன்றது எல்லா இடத்துலையும் இந்தியா பூரா எவ்வளவோ நடந்திருக்கு. அதை கவர்மெண்ட் ரெக்கவரும் பண்ணியிருக்கு. எது எதுக்காலும் ஆக்கிரமிப்பு ஒண்ணும் இல்லை. இந்த கண்ணகி நகர்னு ஒரு பகுதி ஒண்ணு இருக்கு இல்லையா, அது நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஊரு ஒதுக்குப்புறமா ஏகப்பட்ட இடங்கள். இது சென்னையில கண்ணகி நகர். இது இல்லாம எல்லா இடங்கள்லயுமே முக்கியமான இடங்கள்ல ஒவ்வொரு இடங்கள் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எதுக்காக பண்ணாங்கன்னா டெவலப்மெண்ட்டுக்காக பண்றது. டெவலப்மெண்ட்டுக்காக ஆக்கிரமிப்பு. அதை பார்த்துங்க. அதாவது அரசாங்கமே ஆக்கிரமிப்பு எல்லாம் பண்ணும். ஒண்ணும் இல்லை. இந்த 8 வழிச்சாலை, இந்த மெட்ரோ, இந்த பரந்தூர் விமான நிலையம், இதெல்லாம் கூட அரசாங்க ஆக்கிரமிப்பு தான். ஆக்சுவலி அது என்னன்னா டெவலப்மெண்ட்டுக்காக நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் எடுத்துக்க. அதுக்கெல்லாம் இது வரைக்கும் எவனும் போராடல. பரந்தூர் விமான நிலையத்துக்கு எவனாச்சும் போனாங்க? எவனாச்சும் போனாங்க இது வரைக்கும்? 8 வழிச்சாலைக்கு எத்தனை பேர் போராடி எவ்வளவு காப்பாத்துனாங்க சொல்லுங்க. இல்ல கேட்டு அப்படிலாம் நடந்திருந்தா மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே சார். நைட்டோட நைட் சென்னையில ஒரு 8-10 வீட்டை இடிச்சாங்கல்ல, கடை இடிச்சாங்க, உட்கார்ந்து கதறினாங்க. அதுக்கு யாராச்சும் நம்ம போய் போராட்டம் பண்ணோமா? யாராச்சும் இங்கேருந்து போனாங்களா? ஆக்சுவலி போக முடியாது. ஏன்னா அது வந்து ஆக்கிரமிப்பு, அது அரசாங்கம் உள்ள பூந்துருக்கா ஒண்ணு. இப்ப கரூர்ல சோதிமணி அக்கா என்ன பண்ணியிருக்காங்க, பயங்கர சுறுசுறுப்பா வேலை பார்த்துருக்காங்க, வேற லெவல்ல வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கு இது வந்து நல்லா பார்த்தாங்க, அரசாங்கம் யாரோ ஒருத்தவங்க கேஸ் போட்டிருக்காங்க, அது யார் போட்டாங்கன்னு தெரியல. யார் கேஸ் போட்டாலும் இப்ப அந்த மதுரை ஹைகோர்ட் இருக்கு இல்லையா, அந்த ஹைகோர்ட்ல ஒரு ஆர்டர் வந்துருச்சு, தூக்கிரு, நீ டைம் வேஸ்ட் பண்ணாத, ஆக்கிரமிப்புல இருக்கிறவங்கள ஆளுகளை எல்லாத்தையும் இது பண்ணிடு, டிஸ்போஸ் பண்ணிடு. டிஸ்போஸ்னா அந்த இடத்துல இருந்து வந்து ஆளுகளை விரட்டிடு, கவர்மெண்ட் அந்த நிலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்றது தான் அந்த கோர்ட்டோட ஆர்டர்.
அந்த கோர்ட்டோட ஆர்டருக்காக என்ன பண்ணிருக்கு, ஏற்கனவே வந்து ஒரு டைம் போயிருக்காங்க, போனவங்கள்ட்ட போராட்டம் பண்ணி வெளியில மறுபடியும் அனுப்பிச்சிட்டாங்க. நீ எப்படி உள்ள வாரன்னு நான் பார்த்துடுறேன்டா, ஏன் உன் இஷ்டத்துக்கு உள்ள ஒரு அரசாங்க இடம்னா உடனே அரசாங்கம் எடுத்துக்குவா. அப்ப இத்தனை நாளா நாங்கள் அதாவது அந்த சைட்ல இருக்கிறவங்களோட வழியையும் பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து ஒரு வீடு கட்டி வாசம் கட்டி ஒரு இடத்துல செட்டில் ஆகுறதுன்றது சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போய் ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்னா ஐயோ முடியாது, குடும்பம் குட்டி தவறா போயிடும். அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. இவங்க அங்க இருக்கிறவங்களுக்கு எதுக்காச்சும் வந்து செட்டில்மெண்ட் கிட்டில்மெண்ட் எதுவும் பண்ணாங்களா, இல்ல என் இடத்துல நீ உட்கார்ந்து இருக்கிறது உனக்கு எதுக்கு நான் செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் எதுவும் கேட்டுச்சான்றது தெரியல. அதுல அந்த கோர்ட்டு தீர்ப்புல உண்மையில என்ன சொல்லியிருக்கு, வெறும் வெளியில போக சொல்லியிருக்கா, இல்ல ஏதாச்சும் கையில கொஞ்சம் கொடுத்து வெளில அப்படியே கையில கொடுத்தாலும் ஒண்ணும் புது வீடு கட்டியெல்லாம் தர்ற அளவுக்குலாம் காசு கொடுக்க மாட்டாங்க. அது ஏதோ வந்து அங்கேருந்து போறதுக்கு கை செலவுக்கு தான் காசு கொடுப்பாங்களே தவிர, நீங்க வாழுங்க சந்தோஷமா இருங்க, உங்களுக்கு வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் கேளுங்க அப்படின்ற மாதிரிலாம் எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. அது மேற்கொண்டு பிரச்சனை. அதனால என்ன ஆகி போச்சு, அங்க ஏற்கனவே போராட்டம் நடந்ததால இப்ப மறுபடியும் வந்து அந்த ஆபீசர்ஸ்லாம் அறநிலையத்துறை ஆபீசர்ஸ்லாம் வந்துட்டாங்க. வந்து சீல் வைக்கிறதுக்காக உள்ள போறப்போ போராட்ட களத்துல அங்கே எம்ஆர் விஜயபாஸ்கரன் இருக்காருல்ல, அவரும் ஜோதிமணி அக்காவும் ஒரே மாதிரி. இந்த காம்பினேஷன் வந்து எங்கேயோ எதையோ வந்து இது பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு தோணும். But apart from the politics அந்த காம்போ ரெண்டு பேருமே வந்து முடியாது, அதாவது நீங்க அதை வந்து வைக்க கூடாது, இது கோர்ட் கவர்மெண்ட் ஆர்டர் கிடையாது. கவர்மெண்ட் ஆர்டர்னா கூட இந்த கட்சிக்காரங்க இது கோர்ட் ஆர்டர். அவங்க என்ன சொல்றாங்க அந்த அறநிலையத்துறை சேர்ந்தவங்க, இங்க பாரு உன் கூட சண்டை போடுறதுக்கெல்லாம் நான் வரல, அதுக்கு நான் ரெடியாகவும் இல்லை, உன் பாலிடிக்ஸுக்கு என்னைய பாட்டில போட்டு அடைக்காத, நீங்க என்ன பண்ணுங்க நேரா கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்க. ஏன்னா இதை டைரக்ட் பண்ணது கோர்ட். அந்த கோர்ட்டு வந்து வேண்டாம், அதை ஓகே நிப்பாட்டி வைங்க, கொஞ்ச நாளைக்கு நிப்பாட்டி வைங்க அப்படின்னா நாங்க நிப்பாட்டி வைக்கிறோம், அதை பத்தி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா எதுவா இருந்தாலும் நீ அதுக்கு என்ன சொல்றாங்க ஜோதிமணி அக்கா, நீ போய் மனு போடு. அவன் ஏன் மனு போடணும்? அவன் சொல்றது அதாவது நான் இடிக்க மாட்டேன், என்னை இடிக்க சொல்லாதீங்கன்னு மனு நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனு போடணுமா என்ன? அறநிலையத்துறையோட இடத்த அறநிலையத்துறைக்கு திரும்ப கொடுத்துருக்கனால கோர்ட்டு சொல்றப்ப அதை கொடுக்க கூடாது, நான் எடுக்க மாட்டேன், ஏன் எனக்கு அந்த மக்களை பார்த்தா வந்து எனக்கு எடுக்க மனசு இல்லை, அதனால எனக்கு வந்து வேற ஏதாச்சும் ஆல்டர்னேட்டிவ் வேற யார்ட்டையாவது நான் போய் பிடிக்கிட்டு வரவா, அப்படியா போட முடியும்? இது முழுக்க இது எதுக்காக ஸ்டண்ட் பண்றாங்க? நீங்க தான் எம்பி ஆயிட்டீங்க. எம்ஆர் விஜயபாஸ்கரன் அங்கனுக்குள்ள வந்து அந்த வேலையை பார்த்தாலும் அதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இவங்க எதுக்கு இந்த வேலையை பார்த்தாங்க? திடீர் கொந்தளிப்பு, திடீர் ஒரு அதான் அந்த சாலை மறியல் குண்டு கட்டாக தூக்கினாங்க. அவங்களெல்லாம் குண்டு கட்ட ஈஸிப்பா, லைட் வெயிட் தான்.
பெரிய கஷ்டம் கிடையாது, அவங்களுக்கு போயிட்டு உட்கார்ந்து இருக்கணும். ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இந்த மாதிரி பண்றவங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாசம் ஜெயில வச்சிருப்போம். அதாவது தேவையில்லாம அரசாங்க வேலையை தடுக்கிறவங்க பொதுமக்கள். ஆனா அது வந்து வேற விதமாவும் இந்த அரசாங்கம் யூஸ் பண்ணும், அதையும் பார்த்தேங்க. இது எம்பின்றதுனால எம்பி எம்எல்ஏ பொதுமக்களுக்கு கிடையாது அப்படி வச்சுக்கோ. எம்பி எம்எல்ஏக்கள் யாரு வாலண்டியரா வந்து வேணும்னே ஒரு விளம்பரத்துக்காக செய்யறாங்களோ அவங்கள ஒரு 6 மாசம் ஜெயில வச்சுட்டு தான் நாங்க விடுவோம். அவங்களுக்கு சாமீனு கிடையாது ஒண்ணும் கிடையாது சொன்னா இவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பாங்களா? மற்றபடி அந்த உண்மையில அந்த வெண்ணமலையில இருக்கிறவங்க அங்க இருக்கிறது அந்த ஆக்கிரமிப்புன்றத அதை வந்து அகற்றணுமா இல்லை அப்படியே விட்டுறணுமா, கண்டு காணாம விட்டுறணுமா? நான் நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. ஏன்னா இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்க சொல்றது இனிமே எல்லாருக்குமே பொருந்தும். நன்றி.